என்னடி?
இந்த இங்கிட்டு போடி.
ஏண்டி?
நான் வர மாட்டேன். ஆவற ஆவற எப்படியே என்ன
அடியே, நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, நீ எங்கே போன, எதுக்காக போன? என்னத்தை எப்படி பார்க்குற குறுகுறுன்னு?
யாரு ஆத்தி?
ஏத்த கண்ணு வச்சிடாத, நான் அப்புறம் அப்புறம் அழகு குறைஞ்சிரும்.
ஏண்டி என்னடி அத்தைங்கிற?
போய் போய் அந்த பதினஞ்சாவது ரூமில் ஐயா சென்டரில் உட்காரு.
ஐயப்பா, ஏடியே என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு விஷயம் சொல்லிட்டு என்ன?
அடியே, ஒரு விஷயம் தெரியுமாடி?
என்னடி?
உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், உன்னைய மாதிரி நான் பொண்ணா மட்டும் பிறந்திருந்தேன்னா இந்த இந்த ஊரில் பாதி ஊரை இந்த ஊர் நேரம் ஊரை விலைக்கு வாங்கியிருப்பேன்.
என்ன? ஏன் அப்ப நீ பொம்பளை இல்லையா? ஆ விலைக்கு வாங்கியிருப்பியா?
ஆமாம், இருபத்தஞ்சு இலவட்டம் பொழுதுனாச்சும் பொழைச்சிருக்க முடி.
என்னடி சொல்ற? இங்கிட்டு விலகேன். நீ என்ன அவ்வளோ நைஸாக இது பண்ணிட்டு என்னன்னு கேட்குறேன். ஆ ஏ நீ ஒரு விஷயம் சொல்லிட்டா?
எப்படி நான் போகிறக்குள்ள உன் செ உன் செட்டை தூக்கிட்டு போகாம விட மாட்டேன் ஊருக்கு.
ஏய் ஒரு விஷயம் சொல்லிட்டா?
என்னடி
நீ பொம்பளை மாதிரி அழகா இருக்கேடி. உன்னை பார்த்தால எனக்கே உன்னை காதலிக்கணும் போல தோணுது, அவ்வளோ அழகா இருக்கு.
இப்படி தேன் சொல்லுவ, காலையில் டாட்டா காமிச்சு போயிடுவ.
ஏ ஏய் டூயிங் டி.
உண்மையிலேயேவா எனக்கு காதலிக்கிறியா?
ஏ கையில் கோன் வச்சுக்கிட்டு அழைச்சிட்டு போயிட நல்லா இருப்ப.
இருக்கட்டும்.
என்ன என்னடி?
அடியே, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, வாடி ஒன்றுக்கு இருக்க போவோம்.
ஆமா எனக்கு பயமா இருக்கு, நீ தனியா போவேனா?
ஏ நான் வர்றேன்டி, வாடி ரெண்டு பேரும் போவோம்.
சரி வா, கூட
போமா பாவம், பொம்பளை பிள்ளை கூப்பிட்டு போயிட்டு வாங்க.
ஆமாம் வாடி போவோம்.
பொம்பளைனால இப்படி இருக்க கட்டி என்னன்னு கேக்குறேன்.
இந்த சீனில் தாண்டி ரொம்ப க்ளோஸாக கட்டி பிடிக்க முடியும்.
அடியே அதுக்காண்டி ரொம்ப கட்டி பிடிக்காத.
அடுத்த சீனில் கட்டி பிடிச்சோம் நீ தாண்டி கட்டி கட்டி பிடிக்கிற.
சீ.
அடியே சரி.
சரி ஏண்டி நீ யாரையாச்சும் காதலிக்கிறியா?
ஆ ஆ ஆஹா போலும் போலும் என் வாழ்க்கையில் ரெண்டு பேரை கட்டி என்னைய கொல்ல பார்த்தாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிருக்கேன்.
என்ன யாரு அது?
வேற என்ன வரைக்கும் கதை சொல்லி கேட்கலையா?
ஓ கேட்டேன், உள்ள கோன் எதுனா கவனிக்கல.
நீ எங்கே புறம் உலகமே கெட்டு போனது இந்த போனால தானே. என்ன உனக்கு?
ஏய் ஃபோன் பார்க்கலடி, ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால தான் கவனிக்கலைங்க.
ம் கோ கோன் வச்சியா?
ஆ ஆ சரி உங்ககிட்ட அப்பா வந்தாரா?
இருக்கட்டும். சரி நம்ம வந்துட்டோம். அப்பா வந்தார், நம்மளெல்லாம் கண்ணும் கருத்துமா காட்டிக்கிட்டே காவலுக்கு போக சொன்னார்.
என்ன சொன்னாரு? என்னது காத்திக்கிட்டே போக சொன்னாரா?
ஏய் திறமைகளை காட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம், நான் நம்மள ரொம்ப நேரம் பேசியிருக்கல.
ஆமாம். ம்
என்கிட்ட பேசுற மாதிரி அம்மாட்ட இப்படி பேசக்கூடாது, அப்படி அடிச்சோம் வாயை உடச்சிருவாங்க.
ஆத்தாடி, ஆஹா, அம்மா சொல்லு.
சும்மா டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. அம்மா இங்கே அப்புறம்
அப்படி கூப்பிட அப்படி கூப்பிடக்கூடாதுடி, நான் கூப்பிடுறேன் பாரு.
இது
ஏய் மாமா தள்ளு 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 தள்ளு.
ஏய் இவ அருமையா பாடுவா சிந்துஜா, அவ பாட்டா நல்லா பாடுவா.
அப்புறம் ஏண்டி ஒரு நல்ல ஒரு பக்தி பாட்டா பாரு பாப்பா.
ஏய்
பக்தி பாட்டா பாடுவா.
என்ன யாவன பிரச்சனை? பேச உட்காராம பேசிருக்கல சும்மா நாய் நாய். ஆமா
இங்க வர்ற ஓ ஓ
இது இது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. இது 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 சிப்பி பாறை பப்பி குட்டிடாது. அதனால முத பாட்டு முருகன் பாட்டு.
ஏண்டி ஒரு நல்ல பக்தி பாட்டா பாரு. ம் ம் பாரு.
பாத்தியாரே, முத பாட்டு முருகன் பாட்டு.
ஆ ம்
ஆமா. ம் தைப்பூச திருநாளில்
நான் வீரன் சரக்க போட்டு ஆடுவேன்,
இங்க பாரு, ஏய் நீ பாடாத, நீ முத வரிய பாடு, ரெண்டாவது வரிய இவன் பாடுவேன்.
குடியார பையன் அப்படியா?
ஆ
தைப்பூச திருநாளில்
தண்ணிய போட்டு ஆடுவேன்.
சே இதெல்லாம் ஒருப்பா
தணிகமலை குமரனையே காலை போ.
இப்ப நான் சொல்றேன், பூவே பூச்சூடவா.
அருமையான பாட்டு.
அதை நீங்க எதிர்படுவனுங்க.
நீங்க பாடுங்க, நான் ரெண்டாவது பாடுறேன்.
பூவே பூச்சூடவா.
இவ நெஞ்சில் பால் பீச்சா
ஏய் மரியாதை இல்ல பாத்துக்காம அவ்வளவுதான்.
தள்ளுமா, நீ தான் தள்ளி நின்று சொல்றீங்களா? ஒண்ணுதான்.
நீ என்னதான் பேசுறான்னு பாக்க.
வெட்டி வேறு வாசம்
விரல விட்டா வீசும். சீ, சோறு சாப்பிட்ற கையை விடுவனா?
கருத்த மச்சான்
கொட்டைக்கு பின்னாடி பருப்பு எடுத்தேன்.
ஏய் ஏன்டி ரெண்டு பேரும் என்னையே குத்திக்கிட்டு இருக்கீங்க? ஆமா
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்
இடையில இருக்கு இத்த தண்டி கிண்ண.
ஏய் சனியனே,
உன்னை வெள்ளாங்கி வச்சு நான் வெளுத்த வாயப்படு.
நீ பாடு அப்புறம்
நான் அப்படிதான் அப்படிதான் பாடுவேன், அப்படிதான் பாடுவேன்.
ஏய் ஏய் ஏய்,
ஏய் ஏ என்னடா சொல்ற, என்னடா சொல்ற?
பூரா லூஸ் ஆயிட்டாங்கடா. என்ன காலத்துல வந்தாங்களே.
உன்கிட்ட நான் கத்த பாரு, இன்னொருத்தவ நீ பாடுன்னு பாச்சுக்க, உன் வாய் உடச்சுட்டேன் பாத்துக்க.
ஆ அடியே, ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தாடி பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன
இப்ப நீ வயசுக்கு வந்துட்டியா?
இந்த பிள்ளை வயசு
நீ ஏன்டா இல்ல நீ ஏன்டா அதிர்ச்சி ஆகுற?
போட்டோ இருக்கு காட்டவா?
வயசு வயசுக்கு வந்துட்டியா?
சரி வாங்கடா ஒரு நீ வாங்கடா ஒரு.
சரி சரி சரி. ஏம்மா நீ வயசுக்கு வந்த உடனே உன் மாமே உனக்கு குச்சி கட்டினாரா?
என்னம்மா?
குச்சி கட்டுனாரு.
ஏ நீ ஏன் இப்படி வாசப்ப
நான் மாமா இல்லையா?
இல்ல அவ ஏன் அவ ஏன் வெறுநாய் பிய திண்ட மாதிரி விழுகிறேன் கூட கூட?
அதான் நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒன்றும் புரியலையே.
ஆ
பொம்பளை பார்த்தீங்கன்னா அப்படி பொம்பளை எனக்கு பார்த்ததே இல்லையா மாமா?
இல்லை, உனக்கு நான் மாமா இல்லையா மாமா?
நீ மாமா தான், பொம்பளை தான் பார்த்ததே இல்லையா?
அப்புறம் என்ன? நான் சரி கோவப்படாதீங்க.
ரெண்டு மூடிட்டு உட்கார்.
பீடி சாப்பிட்றீங்களா?
பீர் சாப்பிட்றீங்களாவா? அது குடியார முடியாவ?
சீ போய் போய் வாங்கிட்டு அளவு முட்டை. சீ நீ அந்த கேஸா?
இப்போ ஏம்மா அந்த வயசுக்கு வந்த உடனே நம்மளெல்லாம் குச்சிக்குள்ளே உட்கார வைக்கிறாங்கல்ல, குச்சிக்குள்ளே ஓலை குச்சி கட்டி உட்கார வைப்பாங்க.
என்னம்மா? ம் குச்சிக்குள்ளையா? ஆமா.
அதுக்குள்ளே உட்காந்த உடனே நமக்கு பாதுகாப்பாக
ம் ம்
என்னமோ பண்ணுறா
டிங்.
பாத்தியா, எனக்கு ஆட்டின்னு போட்டிருக்காயா.